ஊரு பிரச்சனையில இருந்து உலக பிரச்சனை வரைக்கும் எல்லா பிரச்சனைகள்லையும் தலை போடுறவர் தான் நம்ம அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். 8 போர்களை நிறுத்திய எனக்கு நோபல் பரிசு தராதது முட்டாள்தனம் அப்படின்ற ரீதியில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசி இருக்கிறது இப்போ பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அங்க கை வச்சு இங்க கை வச்சு கடைசிய நோபல் பரிசு நிறுவனத்திலேயே கையை வச்சுட்டாரு. டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்திய மேடைகள்ல தான் பல போர்களை தடுத்ததாகவும் பல நாடுகளுக்கு இடையே அமைதியை ஏற்படுத்தியதாகவும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. குறிப்பா அப்ரஹாம் உடன்படிக்கை மூலம் இஸ்ரேல் மற்றும் சில அரபு நாடுகளுக்கு இடையே உறவை மேம்படுத்தியது தன்னுடைய மிகப்பெரிய சாதனையாக அவர் சொல்றாரு. குறிப்பாக அவர் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றத்தை தான் தான் முடிவுக்கு கொண்டு வந்ததாக அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்படும் முன்பே சொல்லிட்டு இருந்தாரு. இருப்பினும் வெனிசுலாவின் ஜனநாயகம் மலரவும் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக அமைதி வழியில போராடியதற்காகவும் அந்த நாட்டோட எதிர்க்கட்சி தலைவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில அண்மையில பேசிய டொனால்ட் ட்ரம்ப் தான் 8 முக்கிய போர்களை முடிவுக்கு கொண்டு வந்ததாக சொல்லியிருக்கிறாரு. இவ்வளோ சாதனைகளை செஞ்சோம், தனக்கு நோபல் பரிசு வழங்காமல் விட்டது முட்டாள்தனமானது அப்படின்னு சொல்லி நோபல் பரிசை வழங்கி வரக்கூடிய நார்வே நாட்டை தாக்கி பேசியிருக்கிறாரு. ஆனா டொனால்ட் ட்ரம்ப் எந்த 8 போர்களை நிறுத்தினார் என்பது குறித்து அவர் விளக்கம் சொல்லல. வடகொரியாவுடனான பேச்சுவார்த்தை, ISIS அமைப்பை வீழ்த்தியது போன்றவற்றை அவர் முன்வைக்கலாம். இருப்பினும் இவை அனைத்தும் முழுமையான அமைதி நிலையை எட்டவில்லை அப்படின்றது விமர்சகர்களோட, அதாவது மக்களோட கருத்து.